Pandya பிரதர்ஸை பற்றின செய்திகள் நம்ம டெய்லி ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே தான் இருப்போம். அதுக்கு காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹர்திக் பாண்டியாவை சுற்றி நடக்கக்கூடிய சர்ச்சைகள் தான் இந்த மாதிரி செய்திகளை நம்மகிட்ட கொண்டு வரும். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய செய்தி வந்து கம்ப்ளீட்லி கிரிக்கெட்டுக்கு வெளியில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அது என்ன அப்படின்னா, Pandya பிரதர்ஸோட ஸ்டெப் பிரதரான vaibhav pandya பண மோசடி வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்காரு. என்ன பிரச்சனை, வாங்க பார்க்கலாம். Pandya பிரதர்ஸை பற்றி நமக்கு தெரியும். hardik pandya, krunal pandya ரெண்டு பேருமே வந்து மும்பை இந்தியன்ஸ் டீமுக்குள்ள வந்து அதன் மூலமாக கிரிக்கெட்டில் பெரிய உயரத்துக்கு போனவங்க. இப்போ அவங்க வேறு வேறு டீமுக்கு போய் hardik pandya திருப்பி மும்பைக்கு வந்து அந்த சுற்றி நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நமக்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, 2021 hardik pandya, krunal pandya, அப்புறம் இவங்களோட ஸ்டெப் பிரதராக இருக்கக்கூடிய vaibhav pandya, இவங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த பிஸ்னஸுக்கு எப்படி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, krunal pandya 40%, hardik pandya 40%, அந்த இன்னொரு பிரதர் வந்து 20% வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பார்த்துக்கிறாங்க. அந்த vaibhav pandya தான் அதோட டெய்லி ஆக்டிவிட்டீஸ், அதோட மேனேஜிங், இது எல்லாமே வந்து அவர் தான் பார்த்துக்கிறாரு. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் என்ன அக்ரிமெண்ட் இருக்கோ அதே தான் வந்து ரெவன்யூலையுமே பிரிச்சுக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே 40% வந்து ரெவன்யூ எடுத்துக்கிற மாதிரியும் இவர் வந்து 20% ரெவன்யூ எடுத்துக்கிற மாதிரி தான் அக்ரிமெண்ட் இருக்குது. இது 2021 தொடங்கப்பட்டது. எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இந்த vaibhav pandya அக்ரிமெண்ட்டை ப்ரீச் பண்ணதான் இப்போ இந்த பெரிய பிரச்சனைக்கும் காரணமாக இருக்குது. என்ன பண்ணியிருக்காருன்னா, அவர் மேலே 3 குற்றச்சாட்டுகள் வைக்கப்படுது. முதல்ல என்னன்னா, இவங்க வந்து ஒரு பாலிமர் கைண்ட் ஆஃப் பிஸ்னஸை தொடங்கியிருக்காங்க. அந்த பிஸ்னஸை, அதே மாதிரியான பிஸ்னஸை இந்த Pandya பிரதர்ஸுக்கு தெரியாமையே இன்னொரு பிஸ்னஸை தொடங்கியிருக்காரு. ஸோ இது வந்து அக்ரிமெண்ட்ல இப்படி இருக்கும்போது இதே மாதிரியான பிஸ்னஸ் தொடங்கணும்னா அதில் இருக்கக்கூடிய எல்லாத்தையுமே இன்ஃபார்ம் பண்ணியிருக்கணும். ஆனால் இவர் வந்து ஹர்திக் பாண்டியாட்டியோ குர்னல் பாண்டியாட்டியோ சொல்லாமல் அதே மாதிரியான இன்னொரு பிஸ்னஸை தொடங்கியிருக்காரு. இவர் இந்த பிஸ்னஸை தொடங்கினதுனால இவங்க ஆரம்பித்த பிஸ்னஸ் வந்து 3 கோடி ரூபாய் கிட்ட வந்து இந்த பீரியட்ல நஷ்டமாயிருக்கு. இதுதான் முதல் குற்றச்சாட்டாக இருக்கு. ரெண்டாவது குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இவர் தொடங்கும் போது 20% தான் முதலீடு பண்ணியிருக்காரு. இவரோட பங்கு 20% தான் இருந்திருக்கு. இதை அவர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, ஹர்திக்குக்கும் குர்னலுக்கும் தெரியாம 20ன்றதை 33.3% உயர்த்திட்டாரு. இது மூலமா இது ஒரு பெரிய பிரச்சனையாக கிளம்பியிருக்கு. இதுல மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஃபேர்ம்ல இருக்கக்கூடிய 1 கோடி ரூபாய் மதிப்பிலான அமௌண்ட்டை வந்து தன்னோட அக்கௌண்ட்டுக்கு மாத்திருக்காரு. அதுவும் யாருக்குமே தெரியாம மாத்திருக்காரு. ஸோ இந்த 3 முக்கியமான பிரச்சனைகள் தான் வந்து இப்போ அவர் மேல எதிராக திரும்பி இருக்கு. அதாவது எக்கனாமிக் அஃபென்ஸ் விங் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஸ்பெஷல் ஃபோர்ஸ் தான் வந்து இவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது தொடர்ச்சியாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. hardik pandya அவரை சுற்றி ஆல்ரெடி பல பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்கு. அவர் வந்து குஜராத்லேருந்து மும்பை இந்தியன்ஸ் டீமுக்கு வந்தது வந்துட்டு பயங்கரமான கேள்விகளை எழுப்பிச்சு பல ஃபேன்ஸுமே வந்துட்டு ஹர்திக் பாண்டியாவை எதிர்த்து அவருக்கு எதிராக பூ பண்ணிட்டும் பல்வேறு சிக்கல்கள் அவர் போயிட்டு இருக்காரு. மும்பை டீம் வந்து இப்போதான் வெற்றி பாதைக்கு திரும்பிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற வேலையில் கிரிக்கெட் சாராத ஒரு விஷயம் வந்து இப்போ திருப்பியும் ஹர்திக் பாண்டியாவை சுற்றி வந்திருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு அவரை வந்து இம்பாக்ட் பண்ணும் அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும். ஸோ ஒரு 3 பேர் ஒரு குடும்பத்திலேருந்து சேர்ந்து ஆரம்பித்த ஒரு பிஸ்னஸில் ஒரு தம்பி அப்படின்றவர் வந்து இப்போ பண்ண பிரச்சனைகள் தான் இப்போ அவர் வந்து கோர்ட் வரையும் கொண்டு போயிருக்கு. ஸோ அவரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இதில் அடுத்த கட்ட பிரச்சனைகள் என்ன இருக்குது, அவர் சார்ந்த விளக்கங்கள் என்ன கொடுக்க போறாரு அப்படின்றதெல்லாம் பொறுத்திருந்தா பார்க்கணும்.